இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
நான் சுப்பிரமணிய பாரதியார் ஸ்கூலில் படிக்கிறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில். கொஷின் பேப்பர் கஷ்டமாக வருமா இல்லை ஈஸியாக வருமான்னு தெரியாமல் வந்தேன். கொஷின் பேப்பர் பார்த்ததுக்கு அப்புறம் நான் நல்லா எழுதியிருக்கேன். சென்டம் எடுப்பேன் கண்டிப்பாக. இதேமாரி எல்லா கொஷின் பேப்பரும் ஈஸியாக வந்துச்சுன்னா நான் சத்தியமாக சென்டம் எடுப்பேன்.
நான் வந்து காலையில் ரொம்ப பதட்டமாக வந்தேன், கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும்னு தெரியாமல். ஆனால் இப்போ வந்து நான் நல்லா எழுதியிருக்கேன். எல்லாமே கொஷின் பேப்பர் ஃபுல்லாகவே ஈஸியாக தான் இருந்துச்சு. இதே மாதிரியே எல்லா எக்ஸாமும் வரணும்னு நினைக்கிறேன். சென்டம் எடுப்பேன்னு நினைக்கிறேன்.
நான் 12th standard. French exam இன்னைக்கு எனக்கு எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. 1 மார்க் மட்டும் லேட்டாக ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. மற்றபடி எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. எல்லாமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை. ஃப்ரெஞ்சு பேப்பர் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக இருந்துச்சு.
நான் திருவள்ளுவர் ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன். நான் பயாலஜி குரூப் தான் படிக்கிறேன். தமிழ் எக்ஸாம் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் 12th பயமாக தான் இருந்தது. பட் ஆனால் கொஸ்டின் பேப்பர் பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தது. ஏன்னா ஒன் வேர்ட்ஸ் எல்லாமே ஈஸி, கொஸ்டின் பேப்பரே எல்லாமே ஈஸி, எதுவுமே டஃப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த மாதிரியே வந்து எல்லா சப்ஜெக்ட்டும் இருந்தால் எங்களுக்கு 12th நல்லா மார்க் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நான் திருவள்ளுவர் ஸ்கூல் படிக்கிறேன். தமிழ் எக்ஸாம் நினச்சி பயந்துட்டு இருந்தேன். அதுக்கு இப்போ கொஞ்சம் கொஷின் பேப்பர்லாம் ஈஸியாக வந்துச்சு. நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
திருவள்ளுவர் ஸ்கூல்ல படிக்கிறேன். இன்னைக்கு வந்து தமிழ் எக்ஸாம். தமிழ் எக்ஸாம் வந்து காலையில எழுதுறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டமா இருக்கும் சொல்லி பதட்டப்பட்டேன். ஆனா கொஷின் பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியா தான் இருந்துச்சு. எல்லாமே ஸ்கூல்ல ட்ரெயின் பண்ண கொஷின் தான் வந்துச்சு. அதே மாரி எல்லா சப்ஜெக்ட்லயும் ஈஸியா வரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். இதே மாரி ஈஸியா வந்தா நாங்கெல்லாம் சென்டம் எடுப்போம். ஸ்கூலுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுப்போம்.
நான் திருவள்ளுவர் ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் தமிழ் காலையில வரப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும், பயந்துட்டு வந்தேன். ஆனா இப்போ வந்து ரொம்ப ஈஸியா சென்டம் எடுக்கிற மாதிரி வந்துச்சு. இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸும் வந்தா ஈஸியா நாங்க 500 கிராஸ் பண்ணிடலாம்.
நான் திருவள்ளுவர் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் இன்னைக்கு வந்து தமிழ் எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சு. கொஷின் பேப்பர் சென்டம் எடுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மற்ற கொஷின் பேப்பரும் இதே மாதிரி வந்தால் ரிசல்ட் நல்லா வரும்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.